أعوذ بالله من الشيطان الرجيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் கக்கத்து காதிஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புகினிய சகோதர சகோதரிகளே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினந்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய செய்தி, அந்த பாலகௌதம் என்று சொல்லக்கூடிய விஷு மகன் உன்னா அந்த வரம்பு மீறி பேச்சியை வந்து நிப்பாட்டல, தொடர்ந்து அவதூறுகளையும் பொய்களையும் கட்டுக்கதையும் துலுக்கன் என்ற வார்த்தையை எப்போதுமே பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய காட்சியை தான் நம்ம பார்க்கிறோம். அந்த வீடியோவை பாருங்க.
உலகத்தில் துலுக்கம் ஒரு விஷயத்தை இன்னொருத்தன்றிருந்து பிடுங்கிட்டான்னா அவன்கிட்ட இதை மீட்ட வரலாறுங்கிறது ரொம்ப சொற்பம். 370 என்பது நீக்கப்பட்டு மீட்கப்பட்டது என்பது வரலாறு, முதல் வரலாறு. இது நமக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய விஷயம். ரெண்டாவது விஷயம் நாம் பார்க்கக்கூடியது, இந்த நாடு சத்திரம், எந்த நாட்டிலிருந்து எவன் வேணாலும் வருவான், எவன் வேணாலும் போவான். அது இல்லை, CAA சட்ட திருத்தம் என்று ஒன்று கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த நாட்டுக்காரன் தாண்டா இந்த நாளை ஆள முடியுங்கக்கூடிய ஒரு மாற்றத்திற்கான அடிப்படை அமைக்கப்பட்டிருக்கிறது. அது நமக்கு ரெண்டாவது நம்பிக்கை. இந்த ரெண்டு நம்பிக்கை. அடுத்தது பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இந்தியாவுடன் வந்துவிடும் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது. அடுத்தது இழந்த ஒட்டுமொத்த நிலப்பரப்பும் மீண்டும் பாரதத்திற்குள் வந்து வரும் என்ற நம்பிக்கையை நமக்கு ஏற்படுத்துகிறது.
அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த பாயில மூத்தரம் பெய்யக்கூடிய பாப்பான் பாலகௌதம் சொல்லக்கூடிய செய்தியை பார்த்தீங்களா? அவர் ஒரு 3 விஷயத்தையும் சொல்றான். என்னடா அவனை வேண்டி பேசி நினைக்க வேணாம் நீங்க. அவன் என்னைக்கு நம்மள்ட்ட வந்து சரியான முறையில் மக்கள் மத்திய சமூகத்தில் பேசுறானோ அன்னைக்கு தான் நம்ம வந்து அவனுக்கு வந்து மரியாதை கொடுப்போம். அதுக்கெல்லாம் நம்மளை பற்றி தான் பேசிக்கிட்டு இருப்போம். அவன் பேசுனதை கேட்டிருப்பீங்க. அவன் என்ன சொல்ல வர்றான்? முதல் வெற்றி 370, காஷ்மீர்ல வந்து 370, அது நம்ம வெற்றி பெற்றோம். என்ன காஷ்மீர்ல வந்து 370 வெற்றி பெற்ற? காஷ்மீர்ல நீங்க வந்ததுல நடந்துட்டு தானே இருக்கு சம்பவம். இப்ப நடக்கலையா? பகல்காம்ல இந்த 370 சட்டம் போட்டு மாறிடுச்சா? தினம்தோறும் அங்க நடந்துகிட்டு கலவரம் நடந்துகிட்டே இருக்குது. இதை நீ இல்ல உங்க தாத்தன் வந்தால் நிப்பாட்ட முடியாது. ஏன்னா அந்த மக்கள் வந்து அவன் உரிமைக்காக போராடுறான். இந்த 370வது சட்டம் சுதந்திரம் கிடைக்கையில வல்லபாய் படேல் அந்த காஷ்மீர் மக்கள்கிட்ட கேட்கிறாரு, பேச்சுவார்த்தை நடத்துறாரு, உங்களுக்கு அங்க சலுகை தர்றோம், எங்க இந்தியாவோட சேர்ந்துக்கங்கண்டு. அதைத்தான் அந்த மக்கள் கேட்கிறானே தவிர அவன் நாடை பிரிச்சுதான் கேட்கல. அவன் நாடை பிரிச்சு கேட்கல, எனக்கு அந்தஸ்து விடுங்கிற அந்த 370வது பிரிவு அதுதான். 370வது பிரிவு அதை சொல்லு, என்ன சாதிச்சிருக்க நீ? ஒரு சாதியும் சாதிக்கல. இன்னைக்கு வரைக்கும் எங்க காஷ்மீர்ல கலவரம் நடந்துட்டே இருக்கு. ரெண்டாவது என்ன சொல்ற? எல்லாரும் வரணும் சத்திரம் நேரம் அப்படி. இது சத்திரம் தானே அது?
நீ எங்க இருந்து வந்த? உன்னுடைய முன்னோர் எங்க இருந்து வந்தா? உங்க பாட்டன் பூட்டன் எங்க இருந்து வந்தா? உங்களுக்கு இருப்பிடம் எது? எங்க நீங்க பிறந்தீங்க? பார்ப்பனருக்கு நாடு இருந்துச்சா? எங்க வந்து நுழைஞ்ச? இது சத்திரம் தான். அது 12 வருஷமா என்ன நடந்துட்டு இருக்கு இந்தியாவுல? சீனாக்காரன் வந்திருக்கான், உள்ள வந்து ஒரு ஊரை உருவாக்கிட்டான், வீடு கட்டி குடியிருக்கிறான், ரோடு போட்டான். என்ன சத்திரங்கிற என்ன இது நடந்துட்டு தானே இருக்குது? எப்ப வந்து நடக்குது? உங்க ஆட்சி, மோடி ஆட்சி வந்து நடக்குது. இந்த அகண்ட பாரதம் அப்பங்கிற காஷ்மீர் வந்துரும், பாகிஸ்தான் வந்துரும், ஆப்கானிஸ்தான் வந்து அகண்ட பாரதம் அமைக்க போறோங்கிற உள்ள பாரதம் இன்னைக்கு எப்படி இருக்குது? உலக நாடு காரி துப்புது. இந்த நாட்டுல இந்தியாவுல வாக்களிச்சு நீ ஓட்டு போட்டு ஜெயிச்சு வரல. வெக்கம் கட்டதான் பேசுற நீ. அகண்ட பாரதமா இருக்கிற பாரதம் நட்டு கரண்டு போய் கிடக்குது. கூட்டம் கூட்டமா மக்கள் கொப்பளிக்கிறான். மகாராஷ்டிரா பார்த்தா லட்சக்கணக்கான மக்கள் கூடுறான், பீகார் லட்சக்கணக்கான மக்கள் கூடுறான், ராகுல் காந்திக்கு பின்னாடி யூபியில கூடுறான். இதெல்லாம் எதை பரப்பளிக்குது? நீ திருத்தனமா கள்ளத்தனமா வந்து ஓட்டு போட்டு ஜெயிச்சியா நீ? இல்ல. இப்ப என்ன சொல்ல வர்ற நீ? ஏதாவது உனக்கு தெரியுதா? இன்னைக்கு மக்கள் கொந்தளிச்சு போயிருக்கிறான், உலக நாடெல்லாம் காரி துப்புது. வெக்கம் இல்லாம செங்கோட்டையில கொடியேற்றுறாரு மோடி. எப்படி ஜெயிச்சு வந்த மக்களா தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தியா? முன்னாள் தேர்தல் கமிஷன் ஆளு எஸ்கேப், தலைமறைவு குடும்பத்தோட. அவர் யாரு? மோடியோட உறவினரை வச்சிருக்க நீ. இப்படி சொந்தக்காரன் பந்தக்காரரை வச்சுக்கிட்டு திருட்டுத்தனமா வந்து வாக்களிச்சு மக்கள் ஓட்ட திருடி வந்துகிட்டு நீ உலகம் அப்படி அகண்ட பாரதம் அமைச்சிருவா நீ? வரலாறு தெரியுமா உனக்கு? இந்த வரலாறு முதப்படி நீ வரலாறு படிச்சாதான் உனக்கு புத்தி வரும். ஏதோ எடுத்து கவுத்தேன்னு பேசக்கூடிய செய்திகளை பேசக்கூடாது, கூட்டத்துல கோயந்தா போடக்கூடாது. வரலாறு படிக்கணும். வரலாறு என்னன்னா, இந்த நாடு வந்து சுதந்திரம் அடையுது. சுதந்திரம் அடைஞ்ச உடனே காந்தியை பார்த்து செய்தியாளர் கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? உங்களுக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு, இந்த இந்தியாவை நீங்க எப்படி ஆள போறீங்க, எந்த மாதிரி ஆட்சி நீங்க திட்டமிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி செய்தியாளர் கேட்கிறாரு. காந்தி சொல்றாரு, ஹஜரத் உமர் அலி அல்லாஹ் இருக்காங்களே, அவங்கள மாதிரி ஆட்சி கொண்டு வர்றேன். யாரு சொல்றா? மகாத்மா காந்தி. சுதந்திரப்பட்ட இந்தியாவில் எப்படி ஆட்சி ஆளணும், இந்த மாதிரி ஆட்சி ஆளணும், உமர் அலி அல்லாஹ் ஆட்சி வேணுங்கிறார் காந்தியடிகள். உமர் ஆட்சி வேணும், கிலாபத்து நீ பேசுற நீ. உமர் ஆட்சி யாரு கேட்கிறா? அறிவாளி, அறிவு ஜீவிகள் கேட்கிறாங்க, அறிவு ஜீவிகள் கேட்கிறாங்க. உமருடைய வாழ்க்கை வரலாறு உனக்கு தெரியுமா? இன்னைக்கு இந்த நாட்டுல போடக்கூடிய சட்டங்கள் இருக்குது, இந்த கமிஷன் போடுறிய, சச்சார் கமிஷன், ஆறுமுக கமிஷன், ஒரு நீதிபதி கமிஷன், ஓய்வு பெற்ற நீதிபதி கமிஷன் போடுறிய, இதுக்கு வித்து விட்டவர் யாரு? உமர் அலி அல்லாஹ். உமர் அலி ஆட்சி காலத்துல ஏமன்ல இருக்கக்கூடிய ஒரு பிரதேசம், அங்க முஆதின் ஜபல் என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் ஆட்சி ஆடுறார். அவர் மேல மக்கள் வந்து போராடுறாங்க. அமீரில் மூமின் உமர் அலி அல்லாஹ்வுக்கு கடிதம் எழுதுறாங்க. என்ன கடிதம் எழுதுறாங்க? இவர் ஆட்சி சரியில்லை, இவர் வந்து அவருக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு செல்வத்தை கொடுக்கிறாரு, இந்த மாதிரி வந்து அவர் மேல பிரச்சனை வருது.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க? ரெண்டு பேரு கொண்ட குழு அனுப்புறாங்க. எங்க அனுப்புறாங்க? ஏமனுக்கு அனுப்புறாங்க. அந்த ரெண்டு பேரும் குழு வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிச்சு இவர் மேல தப்பு இருக்குதா ரைட் இருக்கான்னு அமீர் முஃமினீன் சொல்றாங்க. இந்த கமிஷனை உருவாக்குறது யாரு? உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலம். உமர் போட்ட சட்டம் இன்னைக்கு வரைக்கும் நாட்டுல பாஸ் ஆகிட்டு இருக்கு. இந்த சமுதாயம் ஒரு முன்மாதிரியான சமுதாயம். இந்த சமுதாயத்துலதான் வரலாறு எல்லா சமுதாயத்தை விட இஸ்லாமிய சமுதாயத்துக்கு வரலாறு கூடுதல். இந்த வரலாறுலாம் நீ ஆய்வு செஞ்சு பார்க்கணும். இந்த சட்ட திட்டங்கள் எல்லாம் இன்னைக்கு இந்தியாவுல எந்த துறை எடுத்துக்கொண்டாலும் இஸ்லாமியர் பங்கு இல்லாம இருக்காது. நீ பாரு, நீ வரலாறு படிச்சு பாரு. இந்தியாவுல இருக்கிற ஜுடிஷியல் இருக்குது, நீதித்துறை. இந்த நீதித்துறை உருவாக்குறது இஸ்லாமியர்கள். உனக்கு தெரியுமா? உனக்கு வரலாறு தெரியுமா? உனக்கு ஏதாவது வரலாறு இருக்குதா? உன் அப்பையும் பாட்டும் பூட்டனுக்கு வரலாறு இருக்குதா? எந்த துறை எடுத்துக்கிட்டாலும் நீதித்துறையில பேசக்கூடிய நீதி பரிபாலக்கூடிய பேச்சு இருக்கிற இது இஸ்லாமியர் உருவாக்குனது. வக்கீலுங்கிற சொல்லு இருக்கிற, இந்த வக்கீலுங்கிற சொல்லு தமிழ் சொல்லா ஆங்கில சொல்லா? தமிழ் சொல்லு வந்து வழக்கறிஞர் வரும், இங்கிலீஷ்ல வந்து அட்வொகேட் சொல்லுவாங்க. இந்த வக்கீலுங்கிற சொல்லு அரபு சொல்லு. திருமறை குர்ஆன் பேசுது. ஹஸ்புன் அல்லாஹ் நிஅமல் வக்கீல். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து அல்லாஹ்வை பொறுப்பாளர் ஆக்கிட்டேன், எனக்கு பொறுப்பாளர் யாருக்கா? வக்கீல் என்ன பொறுப்பாளர், பொறுப்பாளர் ஆக்கிட்டு சொல்லி திருமறை குர்ஆன்ல இறைவன் சொல்றான். இந்த வக்கீலுங்கிற சொல்ற இஸ்லாமியர்கள் பயன்படுத்திய சொல்லு. திருமணம் நடந்தா பொண்ணு மாப்பிள்ளைக்கு பொறுப்பாளியா இருப்பாங்க, கணவன் மனைவிக்கு பொறுப்பாளியா இருப்பாங்க. வக்கீல், இந்த ரெண்டு வக்கீல் சார்பாக நிக்கா செய்து கொடுக்கப்பட்டது. சாட்சி இருக்குதே, இந்த சாட்சி இஸ்லாமியர் கொண்டு வந்தது. ரெண்டு சாட்சி சொல்றாங்கல்ல, திருமணத்துக்கு ரெண்டு சாட்சி வேணும். இன்னைக்கு கோர்ட்டுக்கு போன நீதிமன்றத்துக்கு போன ரெண்டு சாட்சி வேணுமே. இந்த சாட்சி என்று சொல்லி இஸ்லாமியர் உருவாக்குனது. ரத்து என்று வார்த்தை இருக்க, ரத்து ஒரு வழக்கு போட்டு ரத்து செய்யறாங்கல்ல, அந்த ரத்துங்கிற சொல்லு வந்து யாருடைய சொல்லுது? இஸ்லாமியர் சொல்லு, அவருடைய கண்டுபிடிப்பு. நான் சொல்லாததை, நான் செய்யாததை பகுவ ரத்தூன், ரத்து செய்யறேன் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அப்ப இந்த சொல்லெல்லாம் யாருடைய சொல்லு? இஸ்லாமியர் கண்டுபிடிச்சது. இஸ்லாமியர்கள் சொல்லுதெல்லாம் இஸ்லாமியர் பழக்கம். ஜுடிஷியலை வந்து உருவாக்குனது யாரு? உமர் ஆட்சி காலத்துல ஒவ்வொரு மாகாணத்துக்கும் நீதிபதி அனுப்புறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நீதி ஆர்டினன்ஸ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சிருந்தாங்க. அபூபக்கர் ஆட்சி காலத்துக்கு பின்னாடி அடுத்து உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல ஒவ்வொரு பகுதிகளுக்கும் தேர்வு செய்யப்பட்டு பயிற்சி கொடுக்கப்பட்டு நீதித்துறையை உருவாக்கி நீதிபதி அனுப்புனது யாரு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் ரலியல்லாஹு ஆட்சி வந்தாரு மகாத்மா காந்தி எதுக்கு சொன்னாரு? இந்த மாதிரி அறிவு ஜீவா கண்டுபிடிச்சது. வரலாறு இல்லாத நீ பேசுற, நீ உனக்கு தெரியுமா வரலாறு? உனக்கு ஏதாவது வரலாறு இருக்குதா? இந்த மாதிரி இதை கண்டுபிடிச்சேன் அதை கண்டுபிடிச்சேன், நீ கண்டுபிடிச்சதெல்லாம் என்ன? சனாதானம் கண்டுபிடிச்சிருக்க. நீ எதை கண்டுபிடிச்ச?
புருஷன் செத்துட்டா பொண்டாட்டியை தூக்கி உடன்கட்டை நெருப்புல போடுறது, இல்லாட்டி மொட்டை அடிச்சு வெள்ளை சொல்லி உட்கார வைக்கிறது உன் கண்டுபிடிப்பு. இந்து பெண்களை அவமானப்படுத்துறது இல்லாம பொட்டு கட்டி விடுறது, தேவதாசி முறையை கொண்டு வர்றது. ஓ வரலாறு இப்படி இருக்கு, அசிங்கமான வரலாறு. எங்க வரலாறை பாத்தியா நீ? இந்த மாதிரி வரலாறு பாத்தியா நீ? வரலாறுக்கு சொந்தக்காரர்கள் நாங்க. வந்து உட்கார்ந்து எதாவது பேசுறா நீ? எதை பேசிக் கொண்டிருக்கிற? இந்த மாதிரி பேசிக் கொண்டிருக்கிறது நீ யோசிச்சு செய்யணும். நீ இந்த மாதிரி ஒரு கீழ்த்தனமான பேச்செல்லாம் விட்டுட்டு மக்கள்கிட்ட உண்மையை சொல்லு. உறுதியா நிற்கக்கூடிய மக்கள்கிட்ட உறுதியான செய்திகளை சொல்லு, வரலாற்றை சொல்லு. இந்த மாதிரி கப்சா விடக்கூடிய வேலையெல்லாம் சொல்லி நாட்டுல சமுதாயத்துல மக்கள் மத்தியில குழப்பத்தை ஏற்படுத்த என்று சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.